பிரித்தானியாவின் பல பகுதிகள் பனிப்புயல் தாக்கும் அபாயத்தில் உள்ளதென வானிலை ஆய்வு நிலையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானியாவில் முப்பத்தி ஏழு நகரங்கள் நானூற்று ஐம்பது மைல் அளவிலான பனிச்சுவர் தாக்கத்தால் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகும் என புதிய வானிலை அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த முப்பத்தி ஏழு முக்கிய நகரங்கள் பனிமழையால் மூடப்படும் நிலையில் உள்ளன. இங்கிலாந்து, பர்மிங்ஹாம், பிராட்ஃபோர்ட், லீட்ஸ் உள்ளிட்ட இருபத்தி நான்கு நகரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்காட்லாந்தின் மையப்பகுதிகளில் வெப்பநிலை பூஜ்ஜியம் பாகை செல்சியஸாக குறையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்தின் பிற பகுதிகளில் இரண்டு பாகை செல்சியஸ் முதல் நான்கு பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. கடுமையான குளிர்ச்சியால் பனிமழை ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வடகிழக்கு, வடமேற்கு, தெற்கு மற்றும் யார்க்ஷயர் பகுதிகளுக்கு மஞ்சள் நிலை குளிர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்த எச்சரிக்கை இன்று முதல் பிப்ரவரி பதினொன்று வரை விடுக்கப்பட்டுள்ளது. மேற்கிந்திய, கிழக்கு மிட்லாண்ட்ஸ், லண்டன் மற்றும் தெற்கு மேற்கே இந்த எச்சரிக்கை வழங்கப்படவில்லை. மருத்துவ மற்றும் சமூக பராமரிப்பு சேவைகளுக்கு சிறிய அளவில் பாதிப்பு ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. கடுமையான குளிர்ச்சியின் காரணமாக வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு மற்றும் நோய்கள் உள்ளவர்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. மழை மற்றும் கடும் பனி காரணமாக சில முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம் என்பதால் மக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணிக்குமாறு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.